வணக்கம். வெப்துனியா செய்திகள். மோடியின் அடுத்த அஸ்திரம், வங்கியில் கணக்கில் வராத டெபாசிட் பணத்திற்கு 60% வரி. நேபாளத்தில் இந்தியாவின் புதிய 500 மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகளுக்கு தடை. உயிருக்கு பயந்துதான் தலைமறைவானார் வேந்தர் மூவிஸ் மதனின் மனைவி பேட்டி. விராட் கோலியை விரைவில் வீழ்த்த தீவிரமாக திட்டமிடும் இங்கிலாந்து. விரிவான செய்திகள். வங்கியின் கணக்கில் வராத டெபாசிட் பணத்திற்கு 60% வரை வரி விதிக்க மத்திய அரசு ஆலோசித்து வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. மத்திய அரசு கடந்த 8ஆம் தேதி பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை தடை செய்தது. இந்த அறிவிப்புக்கு பின்னர் பலரும் தங்களது பழைய ரூபாய் நோட்டுகளை வங்கியில் டெபாசிட் செய்து வந்தனர். இதற்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதால் அதிக அளவில் பழைய பணத்தை மாற்ற முடியவில்லை. இப்படி டெபாசிட் செய்த பணத்தில் கணக்கில் வராத டெபாசிட் பணத்தின் மீது 60% வரை வரி விதிக்க மத்திய அரசு நேற்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசித்ததாக தெரிய வந்துள்ளது. நேபாளத்தில் இந்தியாவின் பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளுக்கு பதில் புதிய 500 மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகளை மாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளது. நேபாளம் ராஷ்டிர வங்கியின் இதற்கான தடையை விதித்துள்ளது. அந்நிய பரிமாற்ற மேலாண்மை சட்டத்தின் கீழ் இந்திய ரிசர்வ் வங்கி முறையான நோட்டீஸ் கொடுத்த பின்னரே இது தொடர்பான முடிவு எடுக்கப்படும் என்று நேபாள ராஷ்டிர வங்கி தெரிவித்துள்ளது. இந்திய அரசு தரப்பில் இருந்துதான் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதுவரையில் இந்தியாவின் புதிய ரூபாய் நோட்டுகள் நேபாளத்தில் செல்லாதவையாக தான் கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை பயந்துதான் வேந்தர் மூவிஸ் மதன் தலைமறைவானார் என அவரின் மனைவி மற்றும் தாயார் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளனர். கடிதம் எழுதிவிட்டு தலைமறைவாகி போன வேந்தர் மூவிஸ் மதன் திருப்பூரில் வர்ஷா என்ற பெண்ணின் வீட்டில் பதுங்கியிருந்த போது போலீசாரிடம் கடந்த திங்கட்கிழமை சிக்கினார். மதனுக்கு பல காதலிகள் இருப்பதாகவும் அவர் பண மோசடியில் ஈடுபட்டதாகவும் உத்தரகண்ட் போன்ற இடங்களில் வீடு வாங்கியுள்ளதாகவும் தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் மதனின் இரண்டாவது மனைவி சுமலதா மற்றும் அவரது தாயார் தங்கம் ஆகியோர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று பயந்துதான் மதன் தலைமறைவானார் என கூறியுள்ளனர். அருமையாக பேட் செய்வதோடு மிகப்பெரிய சதங்களை எடுக்கும் பழக்கமுடைய இந்திய கேப்டன் விராட் கோலியை வீழ்த்த இங்கிலாந்து அணி தீவிரமாக திட்டமிட்டு வருகிறது. ராஜ்கோட் டெஸ்ட் போட்டியின் கடைசி தின ஆட்டத்தில் விராட் கோலி தனது தடுப்பாட்டத்தின் மூலம் போட்டியை டிரா செய்தார். விசாகப்பட்டினத்தில் அதிக ரன்களை எடுத்து வெற்றியை தேடித்தந்தார். ஆகவே கோலி விக்கெட்டை விரைவில் வீழ்த்துவதுதான் இங்கிலாந்து அணிக்கு வெற்றி பாதையை திறக்கும் என்பதை புரிந்து கொண்டுள்ளது. இந்நிலையில் கோலியை விரைவில் வீழ்த்த திட்டமிட்டு வருகிறது இங்கிலாந்து அணி. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.